அனைவருக்கும் வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் முன்னாள் அமைச்சர் ஜெகத் ரட்சகன் திடீர் கைது, சிக்கிய இரநூத்தொம்பது கோடி ஸ்டாலின் கண்ணீர், இது மாதிரி வந்து செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திமுகவுடைய ஒரு பெரிய பினாமியாக இருக்கக்கூடியவர் தான் ஸோ ஜெகத் ரக்ஷன் அவர்கள். ஸோ ஏற்கனவே வந்து முன்னாள் அமைச்சராக வந்து இருந்தார் இல்லையா? ஸோ இந்த நிலையில் திமுகவுக்கே ஸ்பான்சராக இருக்கக்கூடியவர் தான் ஜெகத் ரக்ஷன். அவர் வந்து பார்த்திங்கன்னா செய்யாத தொழிலே வந்து கிடையாது. இருந்தாலும் சிங்கப்பூரில் நடந்த ஒரு ஸோ முறைகேடான ஒப்பந்தத்தால் அதிரடியாக வந்து ஜெகத் ரக்ஷன் அவர்கள் வந்து சிக்கியிருக்கிற நிலையில் தான் பெரும் அதிர்ச்சியை வந்து சொல்லிச்சிருக்கு இல்லையா? இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து தொ தொள்ளாயிரத்தி எட்டு கோடி வந்து அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. இந்த நிலையில் அவருக்கு சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் அனைத்தையுமே வந்து எண்பத்தி ஒன்பது கோடி சொத்துக்களை வந்து முடக்கியிருக்கிற நிலையில் தான் தமிழகத்தில் வந்து பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் ஸோ முடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. இருந்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து டெல்லி வந்து மய விரைந்து வரப்போகிறதாக செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. ஏற்கனவே வந்து அவர் வந்து வெளிநாடு பயணம் வந்து மேற்கொண்டு இருக்கார். ஸோ அந்த வெளிநாடு பயணத்தில் வந்து இந்த செய்தியை கேட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவசர அவசரமாக வந்து தமிழகத்துக்கு வந்து திரும்பியதாக செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. இந்த நிலையில் தான் வந்து அதிரடியாக தமிழகத்தில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் திடீர்னு வந்து ஜெகத் ரக்ஷன் அவர்கள் வந்து இரவோடு இரவாக கைது செஞ்சிருக்க நிலையில் தான் தமிழகத்தில் மக்களிடையே பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால் திமுகவுடைய அமைச்சர்கள் அனைவருமே வந்து கதிகலங்கி போய் வந்து இருக்காங்க இல்லையா? இன்னொரு பெரிய பினாமியாக இருக்கக்கூடியவர் தான் ஸோ ஏவா வேலு அவர்களும் வந்து பெரிய பினாமியாக வந்து இருக்கார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வீடுகளிலும் ஸோ ரெய்டுகள் வந்து நடத்தியிருந்தாங்க. ஒரு ஒரு வாரம் எட்டு நாள் பத்து நாட்களாக அவருடைய வீடுகள் அவர் சம்மந்தப்பட்ட அனைத்து இடங்களிலும் சோதனைகள் வந்து ஈடுபட்டாங்க. இந்த நிலையில் ஜெகத் ரக்ஷன் அவர்களுடைய சம்மந்தப்பட்ட அனைத்து இடங்களிலும் சோதனைகளை வந்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டிருக்க நிலையில் தான் எப்போ வந்து நடக்கும் அப்படின்றத பெரிய கேள்விக்குறியாக வந்து இருக்கு இல்லையா? ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இல்லாத நிலையில் தி திமுகவை சேர்ந்த அனைத்து அமைச்சர்கள் வீட்டிலும் சோதனைகள் வந்து ஸோ நடைபெறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சு சபரீசன் அவர்களும் வந்து சிக்கக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு பெரிய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த இந்த நிலையில் தான் கோபாலபுரத்தில் ரெய்டுகள் நடக்கிறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் ஸோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கு. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து வெளிநாடு பயணம் வந்து மேற்கொண்டு இருக்கார். இந்த நிலையில் சோதனைகள் வந்து நடத்தினா வந்து கரெக்டாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பாஜக வந்து திட்டம் போட்டு வருவதாக செய்திகள் வந்து வெளியாகிருக்கும் நிலையிலாம் ஸோ தமிழகத்தில் வந்து திமுக தலைமையகம் வந்து பெரும் அதிர்ச்சியில் வந்து இருந்து வராங்க. இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ நாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.